என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உலகெங்கிலும் வாழ்ந்திருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கும் பேஸ்புக்கில் எனக்கு நட்பாக இருந்து வரும் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் அன்பு சகோதரன் வேசா முத்துக்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை. அன்பார்ந்த உறவுகளே, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக உங்களுக்கெல்லாம் திங்கள் கிழமை ஒரு நற்செய்தியை சொல்லுவேன், ஒரு வெற்றியை சொல்லுவேன் என தெரிவித்திருந்தேன். அந்த நற்செய்தி வெற்றி என்னவென்றால், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு சிலைகள் இருக்கிறது, ஐயா காமராஜர் அவர்களுக்கு சிலை இருக்கிறது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இருக்கிறது, தாத்தா அழகுமுத்து கோனார் அவர்களுக்கு சிலை இருக்கிறது, விடுதலை வீரர் ஒண்டி வீரனாருக்கு சிலை இருக்கிறது, கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு சிலை இருக்கிறது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சிலை இருக்கிறது, அறிஞர் அண்ணா அவர்களுக்கு சிலை இருக்கிறது, கட்டபொம்மன் அவர்களுக்கு சிலை இருக்கிறது, தந்தை பெரியார் அவர்களுக்கு சிலை இருக்கிறது. இவர்கள் எல்லாம் தேசியத்திற்காகவும் தம் கண்ட கொள்கைகளுக்காகவும் போராடிய தலைவர்கள், வாழ்ந்த தலைவர்கள், அது மாற்று கருத்தில்லை. ஆனால் மக்களின் எண்ணங்கள், சிந்தனைகள் தேசியமாக பார்க்க வேண்டிய தலைவர்களை கூட ஒரு சமூகத்தின் தலைவராகத்தான் பார்த்து வருகிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். இந்த தலைவர்களுக்கெல்லாம் ஆண்டுதோறும் பிறந்த தினம், மறைவு தினம் நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடக்கிறது. அந்தந்த தலைவர்களை சார்ந்த சமூக மக்களும் அரசியல் அமைப்பினரும் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறார்கள். இந்த சூழலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தொடர்ச்சியாக ஏங்கி வருகிறார்கள். எங்களுடைய தலைவர்களுக்கு சிலை இல்லை, நாங்கள் கொண்டாடுவதற்கு விழாக்கள் இல்லை, நாங்கள் எங்கள் தலைவர்களை நினைவுபடுத்துவதற்கு நிகழ்ச்சிகள் இல்லை என்கிற இயக்கத்தின் வெளிப்பாடுதான் திருநெல்வேலியின் மையப்பகுதியில் கடந்த பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுதந்திர போராட்ட வீரரும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பில்லா தலைவருமான சமூக நீதி போராளி, சமூக உரிமை போராளி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் முழு உருவ வெண்கல சிலை நிறுவிடல் வேண்டும். இது குறித்து சட்டமன்றத்திலும் நெல்லை மாநகராட்சியிலும் சிறப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றித் தரல் வேண்டுமென முதன் முதலாக நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அவர்களிடமும் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களிடமும் திருநெல்வேலி மாவட்ட திமுக பொறுப்புத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்களிடமும் திருநெல்வேலி மாவட்ட திமுக செயலாளர் மரியாதைக்குரிய தாத்தா அப்துல் வஹாப் அவர்களிடமும் திருநெல்வேலி மாநகர திமுக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சு சுப்பிரமணியன் அவர்களிடமும் திருநெல்வேலி மாநகராட்சி கவுன்சிலர் அனைவரிடமும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், இந்த கோரிக்கையை வெற்றியடைய செய்திடல் வேண்டும் என திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி, ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பிலும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பிலும் தொடர்ச்சியாக கோரிக்கை மனுகள் அளித்து வந்த நிலையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் கிடப்பில் கிடந்தது. முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரும் முடிந்துவிட்டது. கோரிக்கை குறித்து யாரும் பேசவில்லை. முதல் மாநகராட்சி கூட்டமும் நடந்து முடிந்துவிட்டது. கோரிக்கை குறித்து யாரும் பேசவில்லை. தற்பொழுது இன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் எண்ணங்களும் பிரதிபலிப்பும் இயக்கங்களும் தமிழக முதல்வரின் கவனத்திற்கு சென்றுள்ளது. இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின்படி திருநெல்வேலி மாநகராட்சியில் மரியாதைக்குரிய மாண்புமிகு மேயர் அண்ணன் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் அண்ணன் அஞ்சாவது வார்டு கவுன்சிலர் எனது அன்பு அண்ணன் ஜெகநாதன் அவர்கள் வழியாக திருநெல்வேலியில் தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தை தவிர்த்து முதன் முதலாக தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலையினை நிறுவிட தமிழக அரசு சார்பில் மாநகராட்சியில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்விற்கு நிறைவேற்றி தந்தமைக்கு தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், திருநெல்வேலி மாவட்ட திமுக பொறுப்புத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்களுக்கும், திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தாத்தா அப்துல் வஹாப் அவர்களுக்கும், திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் மரியாதைக்குரிய அண்ணன் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், திருநெல்வேலி மாநகர திமுக பொறுப்பாளர் அண்ணன் சு சுப்பிரமணியன் அவர்களுக்கும், எனது அன்பு அண்ணன் அஞ்சாவது வார்டு கவுன்சிலர் ஜெகநாதன் அவர்களுக்கும், அம் இதற்கு கோரிக்கைக்கு ஆதரவாக இருந்து நிறைவேற்றி தந்த ஐம்பத்தைந்து வார்டு மாநகராட்சி கவுன்சிலர் அனைவருக்கும் இந்த கோரிக்கை வெற்றி பெற அரசுக்கு தொடர்ச்சியாக கவனத்தை ஈர்த்துவதற்காக தொடர்ச்சியாக எனக்கு மனு கொடுத்த நாட்களில் இருந்து ஆலோசனை வழங்கி வரும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய வழிகாட்டிகள் அனைவருக்கும் தன்னுடைய வாழ்வாதாரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு சமூகத்திற்கான கோரிக்கைகள் வெல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் என்று என்னோடு தொடர்ச்சியாக களமாடிய தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மூ ரா செல்வகுமரன் அவர்களுக்கும், திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அன்பு பிள்ளை பிரதீப் பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சொந்தங்களுக்கும் எனது அன்பு நண்பர்களுக்கும் நான் உங்கள் வேசா முத்துக்குமார் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உறவுகளே, நன்றி, வணக்கம்.